எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் பந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை இன்று 18/10/2025. இன்னைக்கு பிரதோஷம், சனி மகா பிரதோஷம். அனைவரும் சிவன் கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனையை வந்து கண்டிப்பாக செய்து கொள்ளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றிகள் கிடைக்கும். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய திதி துவாதசி திதி மதியம் 2:24 வரை, பின்பு திரையோதசி திதி. நட்சத்திரம் பூர நட்சத்திரம் மாலை 6:16 வரை, பின்பு உத்திர நட்சத்திரம். யோகம் பிராமிய நாம யோகம். கரணம் தைத்துளை கரணம் மதியம் 2:24 வரை, பின்பு கரசை கரணம். சந்திராஷ்டமம் திருவோண நட்சத்திரத்துக்கு மாலை 6:16 வரை, பின்பு அவிட்ட நட்சத்திரம். கிரக நிலவரம்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான் மற்றும் சந்திர பகவான், கன்னி ராசியில் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம இந்த மாதம் ஃபுல்லாகவே ஜோதிட குறிப்பில் வந்து தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள், ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் இருக்கு. அதை சாப்பிடாம இருந்தாவே மேக்சிமம் நன்மைகள் வந்து நடக்கும். இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம் பார்க்க போகிறோம். இந்த அனுஷங்கிறது சனி பகவானோடது. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் இந்த உணவுப் பொருட்களை வந்து தவிர்த்தா நல்லது. தயிர், நீர்ப்பூசணி, மாங்காய், அல்வா, கொய்யாப்பழம், முட்டை, முந்திரி, அன்னாசி பழம், பப்பாளி, சாத்துக்குடி, தக்காளி, தோசை, தேங்காய் உணவு, இந்த உணவுப் பொருட்கள் வந்து தவிர்த்தா நல்லது. ஸோ இது வந்து மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி அந்த ஒரு இதுக்குள்ளே தான் வந்துக்கிட்டே இருக்கும் இந்த உணவுப் பொருட்கள்ங்கிறது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து ஆகாத நட்சத்திரத்தோட உணவுப் பொருளை நம்ம எடுத்துக்கிட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா தீமை தான். அதனால மேக்சிமம் இந்த 27க்குள்ளார வந்ததே தான் வரும். சில பேர் வந்து அந்த டவுட்லாம் கேட்டாங்க. அது கண்டிப்பாக அது வந்தது வரதான் செய்யும். சில இதில் வந்து மேக்சிமம் உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுப் பொருளை தவிர்த்து விடுங்க. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மார்க்கர் பயன்படுத்துங்க. மணிக்கட்டில் வந்து எழுதுங்க. ராஜநிலையோட அதிர்ஷ்ட என்ன நிச்சயமாக உங்களுக்கு இனிய நாளாக அமையும். மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 52. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 54. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 68. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 88. கன்னிராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 90. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 99. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 80. இந்த ராஜநிலை எண் வந்து பார்த்தீங்கன்னா காமனானது தான். உங்கள் ஜாதத்துக்கு உண்டான எண்களை வந்து நீங்கள் பயன்படுத்துறீங்களா? உங்கள் செல்ஃபோனில் அந்த ராஜநிலையோட எண் இருக்குதா? நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஏடிஎம் நம்பரில், பின் நம்பரில், டிபியில், WhatsApp டிபியில், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து நம்ம ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் உங்கள் ஜாதகப்படி நீங்கள் பயன்படுத்தினா கண்டிப்பாக இறைவன் உங்களை தேடி வருவாங்க. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 33. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 20. கும்பராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 22. மீனராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 14. இன்று ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் பயன்படுத்தும் அனைத்து ராசிகாரர்களும் வெற்றி பெற பிரபஞ்சத்திடம் அடியேன் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி.